அமித்ஷா அடிக்கடி வரணும் பிரதமர் அடிக்கடி வரணும் வந்து பொய்யன் பேசிட்டு போறாங்க அது பொய்யன்னு மக்களுக்கு தெரியுது அது எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் அது லாபமா அடையும் அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லி கவர்னர் மாற்றப்படாதேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் ஏன்னா கவர்னர் நல்லது செஞ்சாலும் மக்கள்கிட்ட ஏற்படாதீங்க அந்த அளவுக்கு கெடுதல் செஞ்சு இப்போ இப்ப இருக்கிறத சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு ஆனா வாய்ப்பு வரக்கூடிய நேரத்தில் அதை எப்படி சேர்ப்போம் தான் சூழ்நிலை எங்களுக்கு இருக்கு அதனால கலந்துதான் செய்வாங்க நான் ஏற்கனவே இரநூறுவா சொல்லியிருக்குறோம் அதை தாண்டி தான் வரும்னு நினைக்கிறேன் அது அங்கே இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து இருக்குது அவங்க ஒரு பறிச்சிருக்கோம் அவங்கள்ட்ட அவங்க சூழ்நிலை பதவி போவேன் நான் அந்த பகுதியில தான் நிச்சயம் போவேன் என் தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு கைது பண்ணியாச்சு இன்னைக்கு கூட மேலதிகார் மீது நடவடிக்கை எடுத்துருக்குறோம் ஓரளவியல் தமிழ்நாடு என்ற மகத்தான முன்னெடுப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு நான் தொடங்கி வைக்கிறேன் இன்று தொடங்கி நாற்பத்தைந்து நாட்கள் தொடர்ந்து இன்று முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்ட கழகங்களிலும் அந்தந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் என்னுடைய இந்த நிர்பய சந்திப்பு நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே இன்றைக்கு அவங்கவுங்க பகுதியில் ஊடக தொடர்களையும் பத்திரிகை அன்புகளையும் சந்திக்க இருக்கிறாங்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள் அதை தொடர்ந்து ஜூலை மூணாம் தேதியிலிருந்து இருக்கிறார்கள் அதை தொடர்ந்து ஜூலை மூணாம் தேதி தமிழ்நாடு முழுக்க வீடு விடா போய் மக்களை அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கழக முன்னோர்கள் எல்லாம் வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு நேரிலேயே போக போறாங்க தகவல் தொழில்நுட்ப பணியின் சார்பில் தொகுதிக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு பேர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு அந்த பயிற்சி பெற்ற இரநூத்தி முப்பத்தி நாலு பேரும் தமிழ்நாடு முழுக்க அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய பூத் டிஜிட்டல் ஏஜென்ட்டுகளுக்கு பயிற்சி செஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டுடைய மண் மொழி மானம் காக்க மக்கள் எல்லாரையும் ஓரணையில் திரட்டுறது தான் இதனுடைய அடிப்படையும் முதன்மையான நோக்கமும் தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து இழைக்கப்படக்கூடிய அநீதிகள் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் ஒருங்கிணையணும் அதை எதிர்த்து போராடணும் என்பதற்கான முயற்சி தான் இந்த முயற்சி ஒன்றிய பாஜக அரசால் நம்முடைய தமிழும் தமிழ்நாடு எப்படியெல்லாம் பாதிக்கப்படுதுன்னு நான் ரொம்ப உங்களுக்கு சொல்ல தேவையில்லை சுருக்கமாக சில தலை தலைப்புச் செய்திகள் மாற்றம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் அரசியல் பண்பாடு மொழி பொருளாதாரம் எல்லா வகையிலும் நமக்கு எதிராக செயல்படுறாங்க என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகளை சொல்லணும்னா அனைத்திலும் வளர்ந்த தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு பல்வேறு வழிகளில் பல்வேறு நிலையில தொடர்ந்து புறக்கணிச்சிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டிலிருந்து வசூலிக்கப்படக்கூடிய வரியை தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு தர்றதில்லை தமிழ்நாட்டினுடைய நிதி உரிமைகள் ஜிஎஸ்டி கொள்கை மூலமா அது புறக்கணிக்கப்படுது எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு உரிய நிதி ஒதுக்கிறது இல்லை தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்களும் கிடையாது பள்ளிக்கல்விக்கான நிதியும் மறுக்கப்படுது ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கும் தமிழ்நாடு அரசு தான் நிதியை தந்து அதை நாங்கள் தொடர்ந்து நிறைவேற்றிட்டு இருக்கோம் நீர் தேர்வு மூலமா அடித்தட்டு மனுடைய மருத்துவ கல்விக்கானது சிதைக்கப்பட்டிருக்கு தேசிய கல்விக் கொள்கை இந்தி திருப்பு கொள்கையாக மட்டுமே இருக்கு தமிழுக்கு வெறும் நூற்றி பதிமூணு கோடியும் சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியும் ஒதுக்கி இருக்காங்க தமிழக வரலாற்று பெருமைக்கு சொல்லக்கூடிய கீழடி அறிக்கையை வெளியிடாம திட்டமிட்டு மறைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க இதெல்லாம் இதையெல்லாம் நாங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற காரணத்தினாலும் தெரியல தமிழ்நாட்டோட தொகுதி மறுவர் என்ற பேரில் தமிழ்நாட்டோட நாடாளுமன்ற தொகுதியில் உட்பட எண்ணிக்கையை குறைக்க திட்டம் தீட்டியிருக்காங்க இப்படி சொல்லிகிட்டே போகலாம் ஒரு சிலவற்று மட்டும்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இதெல்லாம் வெறும் அரசியல் கவுன்சிலாக மட்டுமில்ல தமிழ்நாட்டுடைய உரிமை சார்ந்த இது இதெல்லாம் அரசியல் கட்சிகளால் மட்டும் இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களாலும் எதிர்க்கப்படும் இது அதற்காக தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் போய் அது ஆளுக்கட்சி எதிர்கட்சின்னு பார்க்காம எல்லா வீட்டுக்கும் போய் மக்கள் எல்லாரையும் சந்திக்க போகிறோம் அப்போ தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணை விரும்புகிறவங்க இணையலாம் திமுகவில் சேர ஆர்வம் இருக்கிறவங்க செயலி மற்றும் நேரடி படிவம் மூலம் பதிவு செய்யப்படுவாங்க மேலோட்டமாக பார்த்தா திமுக தனக்கான உறுப்பினர் சேர்க்குதுன்னு உங்கள சிலர் கூட நினைக்கலாம் ஆனால் உண்மையான நோக்கம் என்னென்னா கட்சி எல்லைகளை தாண்டி தமிழ்நாட்டுடைய நலனுக்காக தமிழ்நாடு ஒன்றுபட்டு நிற்கிறப்போ எந்த சக்தியாலும் நம்ம வீழ்த்த முடியாதுன்னு காட்டியாகணும் பாஜகவுடைய அரசியல் படையெடுப்ப பண்பாட்டு படையெடுப்ப தமிழ்நாடு மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார போரை எதிர்கொள்ள நெஞ்சூரம் உள்ள அரசியல் சக்தி தேவை அதை உருவாக்கத்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற பரப்பு விடையை ஒரு இயக்கமாகவே தொடங்கி நடத்த இருக்கிறோம் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் ஒன்றிய அரசு கால இந்த தமிழ்நாடு எல்லாம் வஞ்சிக்கப்படுது எப்படி எல்லாம் கொடுமை காலாக விடுதெல்லாம் சொல்ல இருக்கிறோம் அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் திட்டங்கள் ஏற்கனவே மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு இதனால நினைவுப்படுத்து துண்டு பிரஷரம் மூலமா கொடுத்து அந்த பிரச்சாரமும் நினைக்கிற நடக்க இருக்கு அதே நடத்த உறுப்பினர் இருக்கிற பந்த பொண்ணும் ஆஹ் ஓ நிச்சயமா நிச்சயமா இப்ப இல்லை இப்ப இல்ல தயாராக ரொம்ப நல்ல

சொல்ல சொல்ல விருப்பதான் சேர்க்க போறோம் கட்டாயப்படுத்தி சேர்க்க போறது கிடையாது சேர்ந்தா சேர மாட்டாங்க அதனால அவங்க விருப்பமாதான் சேர்க்க அவர் இப்பதான் மக்கள் சந்திக்க போறாரு இப்பதான் மக்கள் மக்களுக்கு தெளிவா தெரியும் இருந்தாலும் அதை நினைவூட்டுறோம் வலியுறுத்துறோம் வற்புறுத்துறோம் தேர்தல் பரப்புரை உண்டு உறுப்பினர் சேர்ப்பு உண்டு ஒன்றிய அரசு செஞ்சுட்டு அந்த குடும்பங்கள் உண்டு

அவங்க சூழ்நிலை தேர்தல் போவாங்க நான் அந்த பகுதியில்தான் நிச்சயம் போவேன் அது வந்து தேர்தல் தேதி அறிவித்த பிறகு பேசுவோம் அது சமாளிச்சு கொடுக்கலாம் இப்ப இருக்கிறது சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு ஆனால் வாய்ப்பு வரக்கூடிய நேரத்தில் அதை எப்படி சேர்ப்போங்கிற சூழ்நிலை எங்களுக்கு இருக்கு அதனால கலந்து தான் செய்வாங்க எல்லாத்தையும் வசப்படுத்தலாம் அதான் நீ கேட்டங்கிறத மூணு சொல்லிடுறேன் காலை உணவு திட்டம் அது தேர்தல் வாக்குறுதல் கிடையாது இல்லையா அதை நிறைவேற்றிருக்கோம் மகளிர் உரிமை திட்டம் அது தேர்தல் வாக்கு இருக்கு அதை வந்து கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் நிறைவேற்றிட்டோம் இன்னொரு இருபது பர்சன்ட் பர்சன்ட் மிச்சம் இருக்குது அதையும் விட்டு பண்ணதும் ஆகும் அது அவங்க தவறாக படிவத்தை பூர்த்தி பண்ணாமல் தவறாக கொடுக்கு தவறு தவறு தவற விட்டுட்டாங்க அதை சில தப்பா பதிவு பண்ணியிருக்கிறாங்க அதெல்லாம் திருத்தி அதுக்கு ஒரு முகாம் போட்டு அதுவும் செப்டம்பர் மாதத்துலேருந்து கொடுக்க போகிறோம் அதனால் அது ஒரு திட்டம் அது பெரிய திட்டம் பேருந்து இலவச பயணம் இலவ இது கட்டணம் பயணம் பண்ணாங்களே அது அது ஒரு பெரிய திட்டம் அப்புறம் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கல்விக்காக ஆயிரம் ரூபாய் பள்ளிக்கு ஆரம்ப பள்ளி முடிச்சிட்டு கல்லூரிக்கு போகும்போது ஆயிரம் ரூபாய் அந்த அற்புதமான திட்டம் இப்படி பல திட்டங்கள் இருக்கு எதை சொல்றது எதோ வர்றதுன்னு தெரியல போகணும் வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்குமா போக ஆமா ஆ அதனால் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அதுக்கு ஒரு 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 சட்டமன்ற தொகுதிக்கு ஒன்றரை மணி நேரம் ஒன்றுக்குறேன் நீங்களே பார்த்துருப்பீங்க நான் வந்து மூணு தொகுதி எடுத்துக்கிறேன் ஒரு நாளைக்கு காலை மாலை ஏன்னா கோட்டையில் போய் வேலை செய்ய வேண்டியிருக்கு அரசு வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு நிகழ்ச்சிகளுக்கும் போக வேண்டியிருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் இரநூத்தி மூணாவதுக்கு நிச்சயமா இதே அறிவாலத்தில் வேறாச்சும் சந்திப்பேன் என்னங்க நான் முதல்ல ஒரு திட்டத்தை கொண்டிருக்கிறோம் அந்த திட்டத்து மூலமா பயிற்சி கொடுத்து இன்னைக்கு கூட ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு பெரிய நிகழ்ச்சி தான் முடிச்சுதான் கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேரா நாற்பது லட்சம் பேருக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறோம் மூணு லட்சம் பேருக்கு அதுல வாய்ப்பு கிடைச்சிருக்கு எல்லாரும் இருபதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாய் சம்பளத்துல வேலை வாய்ப்பு சேர்ந்துருக்காங்க

இப்போ இப்போ அரசின் சார்பில ஏற்கனவே ஒவ்வொரு நகராட்சிக்கும் போய் மாநகராட்சிக்கும் போய் எல்லா ஆபிசர்ஸும் போய் அவங்க ஒரு வாரம் தங்கி அங்க மக்கள் குறையை கேட்டு ஆன் தி ஸ்பாட்ல இருக்கிறாங்க அது ஒரு ஏற்கனவே முடிஞ்சிருச்சு இப்ப இன்னொரு பத்து நாள்ல

இது வரைக்கும் இல்ல வந்தா சொல்லுங்க பரிசளி இந்த உரிமைகள் இருக்க டிஎம் மட்டும் வாங்கல டிஎம் மட்டும் வாங்கல எல்லா கட்சியிலும் இருக்கிற மாதிரி வாங்கிட்டு இருக்கிறாங்க அதான் அப்படி போதனாலே சொன்னேன் இந்த ஆட்சி வந்து வாக்களித்தவர்கள் பெருமைப்படணும் வாக்களிக்க தவறிகள் இப்படிப்பட்ட கட்சிக்கு நம்ம வாக்களிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்படுறோம் அந்த மாதிரி சூழ்நிலை ஆட்சி நடத்தி சொன்னேன் அமித்ஷா அடிக்கடி வரணும் நான் ஏற்கனவே சொல்லி பிரதமர் அடிக்கடி வரணும் வந்து பொய்யை பேசிட்டு போகிறாங்க அது பொய்யுன்னு மக்களுக்கு தெரியுது அது எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் அது லாபமாக அடையும் அதே மாதிரி தான் ஏற்கனவே சொல்லி இந்த கவர்னர் மாற்றப்படாதான்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன் ஏன்னா கவர்னர் என்ன நல்லது செஞ்சாலும் மக்கள்கிட்ட ஏற்படாத இனிமேல் அளவுக்கு கெடுதல் செஞ்சுட்டு இருக்காரு அதனால அவங்களாம் வரணும் அடிக்கடி அதுதான் என்னுடைய ஆசை